மா
வாய வாய, இவ்வளோ நேரமா?
எங்கம்மா வரலான்னு பார்த்தேன், அங்க ஒரு சார் வேற பார்த்துட்டேன்னா அதான் அங்க நின்று பேசிட்டு வரதுக்கு மணி ஆகி போச்சு.
நானு என்னடா இது, உங்க அப்பனை கூப்பிட்டா தான் உங்க அப்பன் வரமாட்டாரு. சரி நீயாவது வருவன்னு பார்த்தா நீ அதுக்கு மேல லேட் பண்ணிக்கிட்டு இருந்தியா. சரி நீங்க ரெண்டு பேருமே வர மாதிரி தெரியல, நான் பஸ் பிடிச்சே வந்துருவோன்னு சொல்லிட்டு தான் இங்கே இருந்துட்டு அங்கிட்டு போனேன், நீயே வந்துட்ட.
சரி சரி வாங்க வந்து ஏறுங்க.
ஏம்பா ஏதோ பொண்ணு குடும்பத்தில் ஏதோ கல்யாணம் இன்னைக்கு வைக்கணும் அப்படி இப்படி நாங்களாமா உங்க அப்பா சொன்னாரு, என்ன ஆவாமா அது?
எனக்கு என்னம்மா தெரியும், அப்பா தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு இப்படி சொல்றாங்கப்பா அப்படின்னு.
இவங்க என்ன பைத்தியக்காரனுங்களாடா? கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள எல்லாமே முடிக்க போறோம். அதை விட்டுவிட்டு என்னமோ லூசுத்தனமா வந்துட்டு இன்னைக்கு கல்யாணம் அடுத்த நாள் அன்னைக்கு வந்துட்டு ரிசப்ஷன் வச்சுக்கலான்றாங்க. என்ன பைத்தியக்காரங்களா?
நீ என்னத்த சொல்றதுனே தெரியலம்மா.
சரி அந்த பிள்ளைகிட்ட கேட்டியா என்னம்மா இப்படி சொல்றாங்க, என்ன ஏது எதுவும் பிரச்சனையானு கேட்டிருக்கலாம்ல.
இல்லம்மா நானும் ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னே வருது.
போனு நாட் ரீச்சபிள்னு வருதா?
அதான் என்னன்னு தெரியலம்மா. Not reachable not reachable not reachable தான்.
ஐயோ ஆண்டவனே, மணிக்கணக்கா போனும் கையுமாவே தானே இருக்கும் அந்த புள்ள.
எனக்கு என்னம்மா தெரியும்.
என்னமோ போ. சரி வண்டி எடு, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். உங்கள் அப்பா வேற என்னத்தை பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. துணிமணிலேருந்து எல்லாம் கிடக்குன்னு வச்சிருக்கேன். நான் ஊருக்கு எங்கிட்டும் போயிட்டேன்னா எல்லாத்தையும் கச்ச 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 கச்சன்னு தான் வச்சிருப்பது. போய் எனக்கு இன்னைக்கு முழுக்க ஒரு நாள் முழுக்க இந்த வேலையை பார்க்கறதுக்கே நேரம் சரியா போயிடும்.
உட்காந்துட்டீங்களாம்மா? போமா.
ஆ உட்காந்தாச்சியா? போ. எருமா மாட்டு பையன் காலையில் வந்து ஒரு வேலை வெட்டியை பார்ப்போம், ஏதாவது ஒன்று இருக்குது. இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்போ. இந்த தீபாவளி நேரத்தில் கோழி மா மட்டன் எல்லாம் நல்லா ஓடும். ஆர்டர் போய் சொல்லணும், காசு கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும், எல்லாம் கடந்துக்கிட்டு நானே தான் மாரடிச்சுக்கிட்டு இருக்கணும். இவனுக்கு என்ன கை நிறைய காசு இருந்து குடிச்சுக்கிட்டு திரிய சொன்னா நல்லா திரிவது. இங்கிட்டு போயிட்டு வாரேன்னு போனான், இன்ன வரைக்கும் வரல. இவெல்லாம் ஒரு மனுஷன்.
எனக்கு ராஜாவானா வாழுறேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆளுவேன். எனக்கு ராஜாவானா வாழுவேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆளுவேன்.
உனக்கு என்ன நல்லா திங்கவும் தூங்கவும் குடிக்கவும் இருந்தீன்னா உனக்கு நீ ராஜா தான். நான் தானே அடிச்சுக்கிட்டு மாரடிச்சுட்டு கிடக்குறேன்.
ம் ஆறுமுகம் சொன்னா பொண்டாட்டிங்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டா அவங்க நம்மள நல்லா பார்த்துப்பாங்களாமே. சரி, அவன் சொன்னதை நம்ம பொண்டாட்டிக்கிட்ட ஒரு கொக்கிய போட்டு பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. சிம்ரன், நீயும் வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுற, எனக்குமே ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
நான் என்ன இன்னைக்கு நேத்தாவா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்? உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணனும் அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் சீரழிஞ்சு சின்ன பின்னமாய் தானே கிடக்கேன்.
என்ன சிம்ரன் இப்படி பேசுற?
உங்ககிட்ட வேற எப்படி பேசுவாங்க? எத்தனை மணிக்கு போனேன், எத்தனை மணிக்கு வாரேன்னு, இப்ப மணி எத்தனை?
ஐயா ஐயா, ஒரு ஆம்பளை வெளியே போனா முன்ன பின்ன ஆகுமா வர்றதுக்கு? நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்.
நான் அனுசரிச்சு போவேன், வர்ற வாடிக்கையாளர் அனுசரிச்சு போவாங்களா?
ஏதோ இந்த ஊர்ல நம்ம ஒருத்தர் கறி கடையை போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நம்மள இப்படி லீவை விட்டுவிட்டு அங்கிட்டு ஒருத்தர் இங்கிட்டு ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருந்தாலும் ஐயே, நாளை பின்ன நம்ம ஊர்லயே எவனாவது ஒருத்தர் முளைச்சு வருவான். அதுக்கப்புறம் இருக்கிற கடையை மூடிவிட்டு ரெண்டு பேரும் நல்லா ஊரை சுத்திட்டு வரலாம்.
சரி சரி, நீ கோவமா இருக்குன்னு தெரியுது. நீ போ, நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன்.
ம், எங்க நான் இங்கிட்டு போனானியும் இருக்கிற வர காசெல்லாம் எடுத்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டு ஓடுறதுக்கா?
இப்படியே குண்டக்க மண்டக்க பேசுன எப்படி? என்னை கட்டின நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் நீ கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. அதான் உன் கஷ்டத்தை கொஞ்சம் குறைப்போன்னு பார்த்தேன்.
என் கஷ்டத்தை குறைக்க மாட்டேன், இருக்கிற கஷ்டத்தை மேற்கொண்டு ஏத்தி வேணா விடுவேன். குறைக்கிற மொகர கட்டைய பாரு, மொகர கட்டைய.
ஏ ஏ ஏ ஏ அவன் அப்படி சொன்னான்னு அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இவகிட்ட வாய் விட்டா இவன் நம்மள கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்துறாளே. சரி விடு, நீ இங்க இருந்து இதை பாத்துக்க, நான் வீட்டுக்கு போய்.
வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போற? தூங்கி எந்திரிக்க போறியா? பாரு, எனக்கு அவசியமே கிடையாது. வேணும்னா கடையை பாரு, இல்லையா அப்படியே ஓடு. சும்மா உன் குடும்பத்துக்கு ஆக்கி கொட்ட முடியாது என்னால.
அட கன்றாவி, எங்கிட்டு போனாலும் அணை கட்டுறாளே, இவ்வளவு வச்சுக்கிட்டு எப்படி? அத சொல்லலம்மா, நீ இங்கேயும் கஷ்டப்பட்டுட்டு வீட்லயும் கஷ்டப்படுற. அதான் நான் வீட்டுல போய் துணிமணியை துவைச்சு பாத்திரம் மண்டம் கழுவி.
சோறு குழம்பு பொங்கி நீ வைக்க போற, நீ பொங்குறத நான் பார்க்கணும். ம் குடிச்சு புட்டு நீ பொங்குறது வேணா எனக்கு தெரியும். நீ சோறு பொங்குற ஆளு என்ன நடிச்சுக்கிட்டு திரியிறியா? நடிக்கிறியான்ட்ட?
அட தாமிரபரணியில தலைமுழுக எப்படி வந்து சிக்கி இருக்கேன் பார். சி
வேலை வெட்டிக்கு துப்பு இல்ல, நடிச்சுக்கிட்டு திரியிறான். அப்பதான்
ஏண்டி, நானே திருந்தனாலும் என்னை திருந்த விட மாட்டல்ல.
திருந்துற மொகர கட்டைய பாரு, மொகர கட்டைய.
அப்புறம் உன் தலையெழுத்து. சரி, நம்ம பொண்டாட்டி கஷ்டப்படுறாளே கொஞ்சம் உதவி பண்ணுவோன்னு பார்த்தேன்.
எனக்கு சின்ன வயசுலயே என் அத்தை காது குத்திடுச்சு. நீ ஒன்னும் எனக்கு காது குத்த வேணாம். இத்தனை வருஷம் நான் கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மனுஷன் இன்னைக்கு என்ன ஞான உதயம்? நடிக்கிறியா? குடிக்கிறதுக்கு காசு வேணும், தீபாவளிக்கு காசு வேணும்னு இப்பயே நைஸ் வச்சு ஐஸ் வைக்க பாக்குறியா?
அவன் என்னமோ சொன்னான், பொண்டாட்டிங்கள்ட்ட இப்படி பேசுனா அவங்க நம்மள அப்படி பார்த்துப்பாங்கன்னு. ஆனா இவன் நம்மள கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்துறாளே. சீ.
ஒரு வேலை வெட்டிக்கு துப்பு இல்ல, அப்பதான் துணி துவைக்கிறானா பாத்திரம் கழுவுறானா. இங்க வேலை செய்யறதுக்கு பயந்துகிட்டு அங்க போய் உட்காந்துக்கிட்டு நல்லா ஓப்பி அடிக்கலான்னு பாக்குற. என்கிட்ட நட்டக்குமா?
அண்ணே, சேர்ல எடுத்தோடனே பந்தலையும் கழட்டிடலாங்களா இல்ல எப்படிங்கண்ணா? அதான் ஏற்கனவே ரெண்டு நாள் முன்னாடி சேர்த்து தான் போட்டிருந்தோம். மூணு நாள் கணக்காகி போச்சுல, இன்னைக்கு எல்லாத்தையும் பிரிச்சிருங்கப்பா. ஆ சரிங்கண்ணே. சரி பாத்து என்னன்னு பாத்துருங்க. ம்
ஹலோ அண்ணே.
என்னம்மா போயிட்டு காலையில வாரேன் நீங்க, மணி ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் ஒருத்தரையும் ஆளையே காணோம். எல்லாம் எங்க இருக்கீங்க?
அண்ணே ஊருக்கு கிளம்பிட்டோனே. அதான் ஊருக்கு கிளம்பியாச்சுன்னு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லுவேன்னு தான் ஃபோன் பண்ணேன்.
என்னது ஊருக்கு கிளம்பிட்டீங்களா? என்னம்மா சொல்றேன், நீங்க எல்லாம் வருவீங்கன்ட்டு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஊருக்கு கிளம்பிட்டேன்ற. இன்னும் ஒரு கறி எதை ஆக்கி கொடுக்கல வைக்கல.
இல்லைண்ணே, தீபாவளி நேரம் வேறண்ணே, இன்னொரு நாள் வாரோம், வராமல் எங்கே போகிறோம்? பாப்பா விசேஷம்லாம் வச்சு வரதானே போகிறோம். அப்போ வந்து ஆக்கி சாப்பிட்டுக்கிறது. அதுவும் இல்லாமல் பிள்ளைங்களுக்கு துணி எடுக்கலை, அங்கே வேற பூமாரியை வேற தனியாக விட்டுட்டு வந்திருக்கோம். வயசு புள்ள இல்லை, அதனால தானே சொல்கிறேன். ஆ இன்னைக்கு கிளம்புறோம். கறி எதுவும் இருந்தால் ஆக்கி சாப்பிடுங்க. அம்மா அப்பா வேணால் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கூப்பிட, அவங்களுக்கு என்ன ஆக்கி போடுங்க.
அதெல்லாம் செய்யறேம்மா. இவ்வளவு தூரம் வந்து செஞ்சுட்டு இந்த தட்டு தாம்பளம் கொடுக்கல, ஒன்றும் பண்ணல, இப்படி கிளம்புறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இருக்கட்டும்ண்ணே, இதில் என்ன இருக்குது?
போறதுல வந்துட்டாவது போலாம்லம்மா. இவ்வளவும் செஞ்சுட்டு நீங்க பாட்டுக்கு எதுவும் சாப்பிடாம கூட போறேன்றீங்க. ஆ, மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு?
அவரெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டார், சரியா? நான் அதெல்லாம் பேசிக்கிறேன். நீ எதுவும் சாணி கீழே சண்டை போட்டுக்காதீங்க. பிள்ளைய நல்லா பார்த்துக்கங்க. வீடு வேற ஆயிருக்கு, கடன்லாம் நிறைய இருக்குது. சும்மா காசு எடுத்து கறி பண்ணிகிட்டு இருக்காத. சும்மா லாட்ரி வாங்குறேன் லாட்ரி வாங்குறேன்னு காசை அழிச்சிக்கிட்டு இருக்காத. அம்மா சொன்னுச்சு இந்த மாதிரின்னு. நான் அங்கே வச்சே உன்னை கேட்போம், பிடிச்சி நாலு திட்டு திட்டுவோன்னு தான் பார்த்தேன். அப்புறம் தான் சரி எல்லாரும் இருக்கும்போது என்னத்தை போய் பேசுறதுன்னு தான் பேசலை. சும்மா அந்த லாட்ரியெல்லாம் வாங்கி காசு அழிக்காதனே. அதுக்கு போடுற காசுல ஒரு நகைக்கு போட்டினா கூட இன்னைக்கு நகை விலை ஊறுபட்டது ஏறி போச்சு. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிருக்கும். ஆ சும்மா அது இதுன்னு கறி பண்ணாத. பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, நாலு பின்ன உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கவே ஒன்றும் பண்ண முடியாது. இத்தனை வருஷம் நீ வீடு கட்டுவேன்னு யாருமே நினச்சது கூட கிடையாது. ஆனால் இன்னைக்கு நீ வீடு கட்டி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்க. இந்த மாதிரி நேரத்தில் நீ தானே புத்திசாலித்தனமாக பொழைக்கணும். வீடு வா டியூ எதுவும் கட்ட முடியாமல் போச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளோதான், பெரும் பிரச்சனையாக போயிடும். தெளிவாக இருந்துக்க.
ஆ சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நாளைக்கு ஒன்று உனக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கு தான் துடிக்கும். அதனால சும்மா இது பண்ணிட்டு இருக்காத. ஆ
ம் சரி சரி. இப்போ கிளம்பிட்டீங்களா? எங்க இருக்கீங்க?
அம்மா வீட்டில் தானே இருக்கேன். இப்போதான் வண்டி எடுக்க போகிறோம்.
என்ன கோத்தகிரி வழியில போறீங்களா இல்ல அளக்கிற வழியில போறீங்களா?
அளக்கிற வழியில தானே போகிறோம்.
அப்ப அந்த வழியில வாங்கம்மா, நான் அந்த சைட்ல இருந்து குஞ்சப்பான வழியில வந்து நிக்கிறேன். அங்கிட்டு இருந்து வந்து நான் அந்த பழம் அதெல்லாம் கொண்டு வந்து தந்துடுறேன், வாங்கிட்டு போவீங்க.
ஐயோ உனக்கு எதுக்கு சிரமம்? நீ வேலை இருக்கும், வேலையை பாரு.
இன்னைக்கு வேலைக்கெல்லாம் போகல, வீட்டில தான் இருக்கேன். நான் அங்கிட்டு வந்துடுறேன், சரியா? ஆ பார்த்து வாங்க. ம் வைக்கிறேன்.
சொன்னாலே கேட்க மாட்டேன். சரி பாரு. என்ன வாசெல்லாம் கூட்டலையா? இலை தலையெல்லாம் விழுந்து கிடக்கு. இல்லைன்னா இந்த வீட்டில் ஒரு வேலை ஆகாது. அது என்ன குப்பை அள்ளி அங்கே அப்படியே வச்சிருக்குது. அதை எடுத்து கொட்டவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆரம்பிச்சிட்டாங்களா? இனி அவ்வளவுதான்.
என்னடா இது, வீடெல்லாம் சுத்தமா இருக்குது. யோ யோ ஆறுமுகம்,
என்னாடி அமுதா, ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டியா?
ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றது இருக்கட்டும், வெளியே என்ன குப்பை அப்படியே கிடக்குது? அள்ளி எல்லாம் குப்பை தொட்டியில போடுறது இல்லை, அப்படியே அள்ளி அள்ளி வச்சா நான் எதுவும் தள்ளி விடாதா?
வந்தது வராததுமா, ஒரு வார்த்தை என்னையா சாப்பிட்டியா வச்சியா அதெல்லாம் கேட்கறது இல்ல. அது என்ன எப்படி இருக்கு, இது என்ன எப்படி இருக்குன்னு.
ம் ம் நவுரு, பாத்திரம் பண்டம் எல்லாம் குவிச்சு வச்சிருப்ப, துணிமணி எல்லாம் துவைக்காம எல்லாம் அள்ளி. இது இன்னைக்கு இது எனக்கு இங்கேயே பொழப்பு சரியா போயிரும் இன்னைக்கு.
வீட்டுல வேலைக்காரி இருக்கும்போது அப்புறம் வேலைக்காரி செஞ்சுதான் ஆகணும். வீட்டுக்கார ஓனரா செய்ய முடியும்?
தானே வேலைக்காரி நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? நீ அள்ளி குவிச்சு போடு. என்னையா இது, வீட்டுல சமைக்காம கடையிலே வாங்கி தின்னீங்களோ? பாத்திரம் மண்டெல்லாம் அப்படியே இருக்கு, கழுவ கழுவி வச்சது.
ஆமா, அப்புறம் நீ தான் பெருசா பேசிக்குவ, நான் வேலை செய்யறேன் வேலை செய்யறேன் வேலை செய்யறேன் அப்படின்னு. இந்த பார்த்தல்ல எப்படி வீடெல்லாம் நீட்டா வச்சிருக்கேன், பாத்திரமெல்லாம் கழுவி கவுத்து எப்படி.
துணிமணி எல்லாம் கூச்சி வச்சிருப்பியே.
அதெல்லாம் துவைச்சு மடிச்சு அயன் பண்ணி வச்சிருக்கேன் உள்ள.
தெரியாதா, ஆள் இருந்தா ஒரு வேலை செய்யறது இல்ல, ஆள் இல்லைன்னா எல்லா வேலையும் பம்பரமா கட்டி கட்டி செய்யறீங்க.
நாங்கெல்லாம் செய்யணும்னு நினைச்சா செய்வோம்.
ஓ, அப்ப நான் இருந்தாதான் எதுக்கு செய்யணும், வேலைக்காரி செய்யட்டும்னு இருந்திருக்க.
இந்த நக்கல் தானே ஆகாதுன்றது.
நானும் வீடெல்லாம் எப்படி எப்படியோ இருக்கும்னு நினைச்சேன். பரவாயில்ல, நல்லா தான் வச்சிருக்க.
அதெல்லாம் உன்னோட நல்லா வச்சிருக்கேன் பார்த்தல்ல. என்னையெல்லாம் சாதாரணமா எடை போடாத.
அதெல்லாம் கிடக்கட்டும், இனிமே நீயே நீட்டா வச்சிருக்கல, நீயே இந்த வேலையெல்லாம் பாத்துக்க.
அடியே ஏய் பாரு, ஏதோ ஒரு நாள் பாவம் பொண்டாட்டின்னு செஞ்சா மொத்த வேலையும் என் தலையில கட்டலான்னு பாக்குறியா? அது வேலைக்கு ஆகாதுடி, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது.
பாத்திரம் கழுவி வச்சிருக்க லட்சணத்துக்கு உனக்கு அவார்டு தான் கொடுக்கணும். காப்பி கரை போகல, தட்டுல சோறு அங்கங்க ஒட்டி கிடக்குது. இதெல்லாம் ஒரு பாத்திரம் நீ கழுவி வச்சிருக்க.
பாவம்னு கழுவி வச்சதுக்கு என்ன பேச்சு பேசுறா பாரு.
ஐயோ ஐயோ, என்னய்யா ஒரு நாள் துணி துவைச்சதுக்கு சோப்பே கரைச்சு புட்டியா நீயே?
ம்
காலர்ல எல்லாம் அழுக்கே போகல, ஏதோ கடமைக்கேன்னு துவைச்சு போட்டிருக்க. இப்ப இதெல்லாம் நான் மறுபடியும் எடுத்து துவைக்கணும். எல்லாம் ஒரு வேலைக்கு இரு வேலை, ஒரு வேலை செய்ய முடியலன்னா கம்முனு இருக்கிறது இல்ல.
என்னப்பா அம்மா அவார்டு கொடுத்தாங்களா? வாய் மூட்டு போடா அங்கிட்டு.
துணி துவைக்கிறேன்னு பின்னாடி அதை கழுவி வைக்கல, அந்த டப்பாவில் த சோப்பு தண்ணி அப்படியே இருக்குது. என்ன லட்சணத்துல நீ வேலை பார்த்த? இதுதான் அப்படியே நான் வேலை செஞ்ச வேலை செஞ்சேன்றிய, அப்படியே தண்ணியை வச்சிருக்கியே, பாத்திரம் வீணா போயிடாது.
நீ ஒரு ஆளுன்னு உனக்காக நான் போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச மாதிரி ஏன் புத்தி நான் போய் செவுத்துல முடிக்கணும்டி. சே ஆ பாவமா, உனக்காக அப்பா ஏதோ தெரிஞ்சதை மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அவரை போய் திட்டிக்கிட்டு இருக்க.
ஏண்டா தெரிஞ்ச மாதிரியா பண்ணாரு? துணி துவைச்ச தண்ணியை பக்கெட்ல அப்படியே வச்சிருக்காரு, கீழே சாய்ச்சி கூட விடல. இந்த வெளியே வாசலை கூட்டிவிட்டு குப்பையை அங்கேயே வச்சிருக்கிறது. இந்த நாய் கொஞ்ச நேரத்துல அதை தள்ளி விட்டு இப்போ எல்லாம் நாரடிக்க போகுது. இந்த பாத்திரம் காரையே போகல. என்ன லட்சணத்துல தண்ணி தான் முடிஞ்சிருக்குது. போய் நான் தண்ணி தூக்கிட்டு வந்தா இனி எல்லா வேலையும் பார்க்கணும். இல்லை என்ன பண்றதுனே தெரியல இந்த ஆளை.
ஏ ஏ ஏ ஏ ஏ இவங்களை பார்த்தாலே கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குமோ நினைச்சு பயமா இருக்குதே. பேச்சுலராகவே இருந்துடலாமான்ற மாதிரி இருக்கே. பொண்டாட்டிக்கு வேலை செஞ்சாலும் குத்தம், வேலை செய்யலைனாலும் குத்தம். ஐயோ ஆண்களோட நிலைமை ரொம்ப பாவமாச்சே.
வாங்க ஓனர், வாங்க வாங்க. நீங்க வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. நேத்து தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். நீங்க வேற வெளியூருக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க மேஸ்திரி எல்லாரும்.
இல்லைம்மா, தீபாவளி பர்ச்சேசிங் வேற போயிட்டோமா ஃபேமிலிஸோட, அதனால தான் வர முடியல. சரி போயிட்டு ஷாப்பிங் முடிச்ச உடனே கிளம்பிடுவோம், ஈவினிங் எத்தனை மணிக்கு வந்தாலும் வந்துடலான்னு பார்த்தேன். பட் ஃபேமிலிஸோட போனால் டக்குன்னு வர முடியுமா? நைட்டு வரதுக்கு டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு, அதனால தான் வர முடியல. நீங்கள் எதுவும் தப்பா எடுத்துக்குவீங்களோ என்னமோ தெரியலன்ட்டு தான் சரி காலையில் விடிஞ்சோடனே வருவோன்னு பார்த்தேன், அதான் வந்துட்டேன்.
ரொம்ப நன்றிங்க ஓனர். நீங்க வருவீங்கன்னு சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல.
வீடெல்லாம் பரவாயில்ல, நல்லா நீட்டாக கட்டியிருக்காங்க.
இந்த அந்த சைடில் ஒரு ரூமுங்க, பெட்ரூமுங்க. இந்த சைடில் ஒரு பெட்ரூமு, இந்த இங்கே கிச்சனு, இது ஹாலு, இந்த அங்கிட்ட வந்து சாமி ரூமு, அங்கே பாத்ரூம் எல்லாம்.
பரவாயில்ல பரவாயில்லம்மா, நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு புள்ளைய வளர்த்து பரவாயில்ல வீடெல்லாம் கட்டிட்டாங்க.
எல்லாம் கடன் பட்டு தான் கட்டியிருக்காங்க.
கடன் இருக்கிறது எல்லாத்துக்குமே சாதாரண விஷயமா. நம்ம நாட்டிலேயே எவ்வளோ கடன் இருக்கு. அதனால அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. உழைச்சோம்னா உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைச்சிருச்சுன்னா எவ்வளோ கடனா இருந்தாலும் கட்டிடலாம். சரிங்களா?
அப்படிதாங்க இருக்கும். ஐயோ, வந்தவங்களை நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், உட்காருங்க வாங்க.
இல்லைம்மா, எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஃபேக்ட்ரியில வேற எல்லாத்துக்கும் போனஸ் கொடுக்கணும். அதனால ஊர்பட்ட வேலை இருக்கு, உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. பொண்ணு வீட்டுல யாருமே காணோம்.
இருங்க கூப்பிடுறேன். ஐயோ, நீங்க வந்ததுல எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. எம்மாடி இங்க பாரு, மல்லிகா இங்க பாரு, ஓனர் வந்திருக்காரு. ஏம்மா இங்க வாமா. ஆ வாங்க ஐயா, வாங்க வாங்க.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
உங்க தயவால நல்லா இருக்கும் ஐயா.
பாப்பா எங்க காணோம்?
அவ அங்க அந்த வீட்டுல துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க எல்லா பொருளும் வேற இருக்குதுங்களா, அங்க இருந்து இங்க எடுத்துட்டு வரணும், அதனால அங்க இருக்கா.
சரி சரி.
நீங்க இல்லைன்னா அன்னைக்கு இவ என்ன ஆயிருப்பான்னு கூட தெரியாது. ஏதோ அன்னைக்கு கடவுள் மாதிரி நீங்க தான் வந்து பிள்ளையும் இவளையும் காப்பாத்தி கொடுத்தீங்க.
இதுல என்னம்மா இருக்குது?
இல்லைங்கய்யா, வேற ஓனரா இருந்தா கூட வேலை செய்யறவங்கள வேலைக்கு வந்தோமா சம்பளம் கொடுத்தோமா போனோமான்னு இருப்பாங்க. ஆனா நீங்க வீட்டு விசேஷத்துக்கு ஒரு மனுஷனா வந்திருக்கீங்கன்னு போது ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குங்கய்யா.
நம்ம கிட்ட இருக்கிறவங்கள நம்ம நல்லா பாத்துக்கிட்டோம்னா ஆண்டவன் நம்மள நல்லா பாத்துப்பான். என்னைக்கும் நம்ம வந்து அப்படிதானே இருக்கணும். என்னைக்கும் எவ்வளவு பணம் காசு வந்தாலும் நம்ம நிலை என்னைக்கும் தவறிடக்கூடாது.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா. உங்க அப்பா எப்படியோ அதே மாதிரி தான் நீங்களும். ஐயா சின்ன வயசுல அப்படிதான் நாங்கள் இங்கே வேலை செய்ய வரும்போது இப்படிதான் எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து செய்யறது. அவங்க வீட்டு விசேஷத்துல தானும் ஒருத்தரை கலந்துக்கிட்டு எல்லாம் பண்ணுறது வைக்கிறதுன்னு பண்ணுவார். அதே மாதிரி நீங்களும் ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்குங்கய்யா.
சரிங்கம்மா, இந்தாங்க வாங்கிக்கோங்க. நேற்று வர முடியல, அதான் சாரி.
நீங்கள் வந்ததே போதுங்க.
இனிமே நீங்க மேல் மேலும் வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா உட்காருங்கய்யா, சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுவீங்க.
இல்லைம்மா, வீட்டிலேருந்து வரும்போதே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். எனக்கு வேற இங்கே ஃபேக்ட்ரிக்கு வேற போகணும். அதான் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னொரு டைம் நான் வந்து பொறுமையாக ரிலாக்ஸாக இருந்து சாப்பிட்டுட்டு போகிறேன். சரிங்களா? சரி வரட்டுமா? மா போயிட்டு வரேன்.
ஐயா ஜூஸ் ஆவது குடிச்சிட்டு போல ஐயா. இந்த காப்பி தண்ணி வைக்கிறேன் ஐயா.
ஐயோ இல்லைம்மா, வேண்டாம், புரிஞ்சுக்கோங்க.
என்ன ஓனர் இவ்வளோ தூரம் வந்துட்டு?
இருக்கட்டும்மா, இருக்கட்டும். நம்ம வீட்டில் தானே. பாப்பாவுக்கு அடுத்து விசேஷம் வைப்பீங்களா? அப்ப கண்டிப்பா வந்து சாப்பிட்டுட்டு போறேன். ஓகேவா? போயிட்டு வரேன்.
அத்தியாடி அந்த தம்பியை அம்புட்டு காசு பணம் கோடீஸ்வரன். ஆனா பாரு எவ்வளோ எளிமையா நம்மக்கிட்ட நின்று பேசிட்டு போறாருன்னு. ஆமாம்மா, அப்ப எப்படியோ அதே மாதிரி தான் அவர் இப்பயும் இருக்காரு. நம்ம தான் கொஞ்சம் காசு வந்துருச்சுன்னா என்கிட்ட பணக்காரன், நான் தான் பணக்காரி நான் தான் பணக்காரின்னு சொல்லிட்டு ஆடுறோம். ஆனா இவங்கெல்லாம் பாரு, காசு இருந்தாலும் இல்லைனாலும் மனுஷ மக்களை மதிக்கிறது வைக்கிறதுன்னு எப்படி இருக்காங்கன்னு. என்ன நீ என்னைய குறை சொல்ல ஆரம்பிச்சிருவியே? உன்னை குறை சொல்றேன்னு இல்லடி. பாரு, பரம்பரை பணக்காரவங்களுக்கும் நமக்கு இருக்க வித்தியாசம் இதுதான். நம்ம கொஞ்சம் காசு இருந்தால் நம்ம தான் கடவுள்னு சொல்லிக்கிறோம். ஆனால் அவங்கள்ட்ட இருந்தாலும் எவ்வளோ பணிவாக பக்குவமாக பேசுகிறாங்க. இதுவே நம்மளா இருந்தால் நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்க வீட்டு விசேஷத்துக்கு போவோமா? போக மாட்டோம். ஆனால் அவங்க பார்த்தியா மதிச்சு வந்து நேற்று வர முடியலன்றது மதிச்சு வந்து இன்னைக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு போறாரு. அவரை பார்த்து கற்றுக்க. எந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு பணிவு இருக்கோ அந்த அளவுக்கு அவன் உயர்ந்து போவான். சரி, நீ ராமாயணம் ஆரம்பிச்சிருவ. நவுரு நவுரு. ம், இந்த நாய் வேலை என்னைக்கு நிமித்த முடியாது.
ம், லொக்கேஷன் மாறி இருக்கு. அப்ப லைலா வெளியே எங்கேயோ வந்திருக்கா. ம், கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்களா? எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நான் பார்க்கறேன். ஐயோ, இது என்ன ஓனர் ஃபோன் பண்றாரு? ஹலோ ஓனர், சொல்லுங்க ஓனர்.
எப்பா என்னப்பா நினைச்சிட்டு இருக்க? ஆபீஸ்ல ஒர்க் ஊர் பட்டது இருக்கு. நீ பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு போய்கிட்டு எங்கிட்ட சுத்திட்டு கிடக்குற. உன்ன மாதிரி தானே மத்தவங்களும் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சேலரி கொடுத்துட்டு நான் வந்து வேலை செய்யணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? ஆ?
ஐயோ இல்லைங்க, கொஞ்சம் பர்சனல் இஷ்யூ அதான் வந்தேன் வெளியே, மற்றபடி இல்லை.
ஆமா ஆமா, உனக்கு ஆபீஸ் ஒர்க்கை விட உன் பர்சனல் ஒர்க் தான் முக்கியம். இப்படி நீ ஆபீஸ்க்கு லீவ் போட்டு பாக்குறதுக்கு பேசுறதுக்கு வேலையை விட்டு நின்னுட்டு நீ ஒரே தான் உன் பர்சனலை பார்க்கலாம், சரியா? வந்து ஒழுங்கா உன்னோட சர்டிபிகேட்ஸை வாங்கிட்டு கிளம்புற வழியை பாரு.
ஐயோ அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க ஓனர். இந்த சம்பளத்தை வச்சு தான் நானே பெரிய மனக்கோட்டையே கட்டி வச்சிருக்கேன். அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க.
உங்ககிட்ட எல்லாம் மல்லுக்கிட்ட என்னால முடியாது. உனக்கு தினந்தோறும் நான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? ஐம்பதாயிரம் சம்பளத்தையும் கொடுத்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு நான் கூட கும்பிட்டு போட முடியாது, சரியா? வர முடிஞ்சா வான்னு சொல்லி நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். இது உனக்கு நாலாவது வார்னிங்க. இதுக்கப்புறம் நான் சும்மா சொல்லிட்டு இருக்க முடியாது. வந்து உன்னோட வேலையை உன்னோட சர்டிபிகேட் வாங்கிட்டு உடனே கிளம்பு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஐயோ சார் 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 சார், ஐயோ ஹலோ ஹலோ, வச்சுட்டான்டா. தீபாவளி நேரத்தில் போனஸ் கொடுக்கணும்னு எப்படியெல்லாம் ஏமாத்தி வேலையை விட்டு தூக்குறாங்க பாரு. சி, ஐயையோ, லைலாவை வேற மேரேஜ் பண்றதுக்கு அங்கே கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்த ஆள் வேற வாண்டுறான். இப்போ லைலாவா வேலையா என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலையே. ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம்னு கெத்தா சுத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ வேலையும் போச்சுன்னா என்ன பண்றது? ஐயையோ, உள்ளதும் போச்சுன்னா நொல்லக்கல்லான்னு மூளையில முடங்கி கிடக்க வேண்டியதான் போல இருக்கே.
ஏன் மச்சான், அங்க உங்களுக்கே ஊர்பட்ட வேலை இருக்கும், அதை விட்டுவிட்டு இங்க ஓடி வந்துகிட்டு இருக்கீங்க. பழம் என்ன என்ன இதுல என்ன இருக்குது? ஆமா ஆமா, சீரை செஞ்சுவிட்டு வந்து ஒன்றும் கொடுக்காம இருக்க முடியுமா? வீட்டுக்கு வாங்க, எல்லாம் ஆக்கி வச்சிருக்கு, சமைச்சு சாப்பிட்டுட்டு போலான்னா நீங்க பாட்டுக்கு இப்பதான் கிளம்புறேன்னு ஓடுறீங்க, வீட்டுக்கு கூட வராம. அண்ணே இங்க பாருங்க, அதெல்லாம் நாங்க ஒன்னும் நினைச்சுக்கலண்ணே.
நீ ஏன் நேற்று அங்கே அந்த சூழ்நிலையில அம்பிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இதில் எங்களுக்கு வேற ஆக்கி போட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? ஆ, தீபாவளிக்கு எல்லாரும் ஊருக்கு வாங்க, சரிங்களா? ஆமாம் மாமா, அடிக்கடி கூட நாங்கள் கூட வந்திருக்கோம். ஆனால் நீங்கள் தான் ஊர் பக்கமே வ வ கூட்டிகிட்டு வந்ததில்லை. அதனால் கூட்டிகிட்டு வாங்க மாமா அக்காவை எல்லாத்தையும்.